எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு.
Hi friends, Ukraine Russia war எங்க போய் நிக்குது? உலகமே இப்ப பதட்டத்தில் இருக்குது. ஸ்வீடன், அந்த ரஷ்ய படல இருக்காங்க இல்லையா, ஸ்வீடன் பிள்ளன் லட்சக்கணக்கான நோட்டீஸ் அனுப்பிச்சு தம் நாடு முழுக்க மக்களுக்கு இஷ்யூ பண்ணிட்டாங்க. எப்பனாலும் வார் வரலாம், எப்பனாலும் என்னென்ன நடக்கலாம், தயாரா இருந்துக்கோங்க, பூமிக்கு அடியில போய் முளைஞ்சிக்கோங்க, எங்கேயாவது ஓடி போயிருங்க, தப்பிச்சு பொழைச்சிக்கோங்க, எல்லா வா யுத்தத்தை எதிர்பார்த்து என்னென்ன பண்ணுமோ எல்லாத்தையும் பண்ணிக்கோங்கன்னு தன்னுடைய நாட்டு மக்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன் ஐயா பைடன் ஐயா பைடன் வந்து உக்ரைன் பிரசிடண்ட் ஜெலன்ஸ்கி ரஷ்யாவுக்கு இன்டீரியரா போய் நீ அட்டாக் பண்ணிக்கோ, யூஎஸ் கொடுத்த ஆயுதங்களை மாஸ் டெஸ்ட்ரக்ஷன் வெப்பன்ஸ், அது எதை மாதிரி வெப்பன் யாருக்கும் தெரியாது, எந்த அளவுக்கு அழிவு சக்தி உள்ளது, ரஷ்யாவை எந்த அளவுக்கு அழிக்க போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. ஜெலன்ஸ்கி ஒரே கொண்டாட்டம், பைடனே சொல்லிட்டாரு ரஷ்யாவை காலி பண்ண போறேன், விட மாட்டேன்னு. ஜெலன்ஸ்கி அப்படி வெறியாட்டம் ஆடிட்டு இருக்காரு. இப்போ என்ன நடக்க போகுது அதான் இப்ப கேள்வி. நம்ம ஐயா ஜெலன்ஸ்கி இப்ப நம்ம நாட்டுல எப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன்ல ஒருத்தர் புதுசா ஒருத்தர் வின் பண்ணிட்டாங்கன்னா பழைய ஆளுங்க டம்மி ஆயிடுவாங்க, அடுத்த அந்த செகண்ட் டம்மி ஆயிடுவாங்க. அதுக்கு பிறகு அவங்க எந்த ஆர்டரையும் இஷ்யூ பண்ண மாட்டாங்க. அங்க பாருங்க, அமெரிக்கால பாருங்க, அந்த ஸ்டைலே பாருங்க, ட்ரம்ப் வின் பண்ணிட்டாரு, ஆனா பைடன் வந்து ஜனவரி மாசம் தான் அவர் ஹேண்ட் ஓவர் பண்ணுவாராம் பிரசிடென்சியை. அது வரைக்கும் அவர் நினைச்சதா, அது அவர் நாட்டுல இல்ல எங்கேயோ நடக்கிற யுக்ரைன் வரல, நீ வந்து யூஎஸ் வெப்பன்ஸை வந்து ரஷ்யா கேக்கன்ஸா இன்டீரியரா போய் ரஷ்யால அட்டாக் பண்ணி பெர்மிஷன் கொடுத்துட்டு அவர் வாட்டில் கம்னு உட்காந்துருக்கிறாரு. யாருக்கு பயந்து? இப்ப வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், அந்த சுத்தி உள்ள வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் இருக்காங்களா, அவங்க தான் பயந்து கதி கலங்கி போயிருக்கிறாங்க. செலன்ஸு கதி கலங்கு வரா, அவருக்கு பயம் கிடையாது. அவர் காமெடியன், அவர் ஆக்டரு, நடிகரு, காமெடியனு. காமெடியனை வந்து அவர் செலக்ட் பண்ணாங்க அந்த நாட்டு மக்கள். டிவி ஷோவை பார்த்து டிவி சீரியல்ல ஷோ நடத்தினார் ஐயா வந்து நம்ம மிஸ்டர் செலன்ஸ்கி. டிவி சீரியல் நடிகர், காமெடியன் நடிகர், சர்விங் the people. Our serial பேர் வந்து சர்விங் the people. அந்த சீரியல் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு உக்ரைன்ல.
அப்படி பார்த்தாரு. நம்ம தமிழ்நாடு மாதிரி தான் அப்படி அந்த பேர்ல கட்சி ஆரம்பிச்சாரு. சர்விங் the பீப்புள்னு சொல்லி டிவி சீரியல் ஃபேமஸ் ஆச்சு, அதே பேர்ல அப்படி கட்சி ஆரம்பிச்சாரு. அப்படியே வந்து அமோகமா பயங்கரமா வின் பண்ணிட்டாரு யுக்ரைன்ல. எவ்வளவு seventy three percentage landslide victory. எல்லா ஆப்போசிட் பார்ட்டிலாம் காலி. ஒருவேளை அப்படி இங்க நடந்தா நடக்கும் தமிழ்நாட்டுல. காமெடியனு, ஆக்டர்ஸ், நடிகர்கள், அவங்க சித்தாந்தம் இல்லை. அவங்க பாக்குற மக்கள், இன்றைய தலைமுறை, இன்றைய மக்கள் அந்த பாக்குற வியூ இருக்கு இல்லையா, அந்த கதி என்னாச்சுது? ஒரு நாட்டை காப்பாத்துறவன், வாழ வைக்கிறவன், வளமைப்படுத்துறவன், அதை மேலோங்கி கொண்டு செல்றவன் அவன் தான் தலைவன். இவர் செலன்ஸ்கி வந்து என்ன பண்ணிருக்காரு, இது வரைக்கும் நைன்டீன் எயிட்டில இருந்து இங்க நம்ம உக்ரைன் வந்து ரஷ்யால இருந்து பிரிஞ்சு வந்துட்டாங்க தனியா. அப்ப இருந்து இப்போ வரைக்கும் நாற்பத்தி நாலு வருஷம் ஒரு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகுது. நடுவில் ஒரு வார் வந்துச்சு, நடுவில் ஒரு இது வந்துச்சு, ஒரு சின்ன ஒரு தீபகற்ப பகுதியை, யுக்ரைனுடைய தீப கற்ப பகுதியை ரஷ்யா பிடிச்சிக்கிச்சு. அப்பெல்லாம் கூட ஒன்றும் நடக்கல. ரஷ்யாவுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? லாங்குவேஜ், இவங்க லாங்குவேஜ் லாங்குவேஜ் பிரச்சனை. அப்போ வந்து கோல்டு வார், அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் வந்து கோல்டு வார்ல அமெரிக்கா வெல் பிளான் பண்ணி ரஷ்யால இருந்து ஒரு அஞ்சு கண்ட்ரி குட்டி குட்டி நாடை அப்படி பிரிச்சு விட்டுருச்சு. எல்லாம் பிரிச்சு விட்டா கூட ரஷ்யா பெருசா இருக்குது. உலகத்துல இன்னைக்கு பெரிய நாடு ரஷ்யா தான். லேண்ட் லேண்ட் ஏரியால லேண்ட் ஏரியால ஆட்டோ பாம்பு வெப்பன்ஸ்ல ஆட்டோ பாம்பு வச்சிருக்காங்க இல்லையா, அமெரிக்காக்கு ஈக்குவலா அமெரிக்கா எட்டாயிரம் வெப்பன்ஸ் வச்சிருக்காங்கன்னா எட்டாயிரம் ஆட்டோ பாம்பு இவங்க வச்சிருக்காங்க, ரெண்டு ஈக்குவலா. நம்ம இந்தியா ஒரு நூறு வந்து சைனா ஒரு எண்ணூறு இப்படி வச்சிருக்கிறோம். இங்கிலாந்து இவங்கள ஆளுக்கு எண்ணூறு ஐம்பது நூறு ஐம்பது அப்படி வச்சிருக்காங்க. ஆனா எட்டாயிரம் ஆட்டோ பாம்பு வெப்பன்ஸ் வச்சுட்டு உட்காந்துருக்காப்புல யூஎஸும் ஈக்குவலா வந்து ரஷ்யாவும். இவருக்கு வந்து ஒரு ஆட்டோ வெப்பன் கூட கிடையாது செலன்ஸ்கி கிட்ட. இவர் நான் நியூக்ளியர் கண்ட்ரி. ரஷ்யால இருந்து பிரிஞ்சு வந்து இவரு அவனுக்குள்ள பிரச்சனை வந்து திரும்ப வந்து ரஷ்யாவோட சேரன்னு சொல்லி இவர் கேட்கிறாரு, விளாடிமிர் புதின் கேட்கிறாரு. சரி வேண்டாம், சேரதான் வேண்டாம், நாங்க நடுநிலையா இருந்துட்டு போறோம், நாங்க வேணா நாங்க வேணா தனியா வாழ்ந்துட்டு போறோம் அப்படியாவது பேசி ஒரு டிப்ளமேட்டிக்கா கொண்டு போய் நாட்டை வந்து என்ன ஆயிருக்குது யுக்ரைன் வார் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவர் ஐயா செலன்ஸ்கி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வராரு. இப்படி இந்த டிவி சீரீஸை காமிச்சு டிவி சீரீஸை பார்த்து பார்த்து அந்த டிவி சீரீஸை நடிச்சவங்களுக்கு எவனாவது ஓட்டு போடுவாங்களா ஐயா? நடந்திருக்குது, நடந்திருக்கு. அந்த நாள் நடந்த டிவி சீரீஸை பார்த்து அந்த பேர்ல கட்சி அமைச்ச ஒரு காமெடி நடிகனுக்கு ஓட்டு போட்டு அவனை ஜனாதிபதி ஆக்கிட்டாங்க. அப்புறம் பாராளுமன்றத்துல அவனுக்கு வந்து மெஜாரிட்டி கொடுத்துட்டாங்க அந்த மக்கள். அதுக்கு தான் இப்ப அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. அறுபது லட்சம் யுக்ரைனியன்ஸ் நாட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க இந்த யுத்தத்துக்கு பயந்து, உயிருக்கு பயந்து. ப்ராப்பர்ட்டிய, காரை, வீட்டை, ஜுவல்ஸ, ட்ரெஸ்ஸ, பர்னிச்சர்ஸ விவசாய நிலங்களை, ந- நகைகளை, ட்ரெஸ்ஸை, பொண்டாட்டிய, பிள்ளைய, யார் உயிர் இழந்தவங்களுக்கும் மிச்சம் இருக்கவங்களாம் ஓடி போயிட்டாங்க. ஒரு குடும்பத்துல மூணு அஞ்சு பேர் இருக்காங்கன்னா ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க யுத்தத்துலன்னா, மீதி மூணு பேர் நாட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க. அப்படி அறுபது லட்சம் பேர் யூரோப்பிய விட்டு யுக்ரைன்ல இருந்து கிளம்பி யூரோப் நாடுகளுக்கு தப்பிச்சு ஓடி போயிட்டாங்க. ஒரு நாற்பது லட்சம் யுக்ரைன்ஸ் என்னன்னாங்க, நாற்பது லட்சம் யுக்ரைன்ஸ் வந்து நாட்டுக்குள்ளே நாட்டுக்குள்ளே இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்க, இங்க எங்கேயோ எங்கேயோ வந்து இப்போ சந்து பொந்துக்குள்ள போய் நுழைஞ்சுக்கிட்டு வீடை விட்டுட்டு பிளாட்டை விட்டுட்டு காரை விட்டுட்டு வாழ்க்கையே இழந்துட்டு இது வரைக்கும் எவ்வளவு பேர் செத்துருக்காங்க கணக்கே இல்ல. அபிஷியலா ஒரு கணக்கு சொல்றாங்க, ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் பேர் செத்துருப்பாங்க, ஒரு நாற்பதாயிரம் பேர் வந்து இன்ஜுரி ஆயிருக்கான்னு சும்மா ஒரு பேர் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்றாங்க. லட்சக்கணக்கில் செத்துருக்கிறாங்க, கணக்கு இல்லாம செத்து குழந்தைகள், குழந்தைகள் தான். எந்த யுத்தம் இருந்தாலும் குழந்தைகள், தாய்மார்கள், பெண்கள், அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? செலன்சிக்கு இவங்கிட்ட இவங்ககிட்ட ஓட்டு வாங்கும்போது செலன்சி சொல்றாரு, ரஷ்யாவுடன் உறவை மேம்படுத்துவேன், அவருடைய வந்து நட்புறவு கொள்வேன்னு சொல்லி பிராமிஸ் பண்ணி இந்த ஆளு வந்து ஓட்டு கேட்கிறார். இங்க நம்ம அரசியல் எது கேட்கறாங்க இல்லையா, அப்படிதான் பிராமிஸ் பண்ணி ஓட்டு கேட்பாங்க. அப்புறம் நடக்க அப்புறம் நடக்குது வேற மாதிரி நடக்கும். அதே மாதிரி இந்த ஆளுக்கு பிராமிஸ் பண்ணி ஓட்டு கேட்டு யுத்தத்தை கொண்டு உள்ள நாட்டுக்குள்ள ரஷ்யா முறைச்சிக்கிட்டு ரஷ்யாட்ட வம்பு பண்ணி ஒரு டிப்ளமேட்டிக்கா, அது என் ரஷ்யா தப்போ இவர் தப்போ, ஆனா தன் மக்களுக்கு கேடு நடந்துருச்சு இல்லையா. இவர் ஆட்சிக்கு வந்த பிறகு, ஜெலன்ஸ்கி ஆட்சிக்கு வந்த பிறகு இவருடைய பைத்தியக்காரத்தினாலேயோ, இவருடைய மூளை இல்லாதனாலேயோ, இவருடைய அது முதிர்ச்சி இல்லாதனாலேயோ, இவருடைய காமெடி, இந்த காமெடி நடிகர் எப்படி பண்றாரு அதே மாதிரி இன்னைக்கு அவர் மட்டும் நல்லா இருக்கார். அந்த ஒரு மனுஷன் செலன்சி நல்லா இருக்கிறார். ஒட்டம் ஒட்டு மொத்த அவங்க மொத்தம் ஆறு கோடி மக்கள், ஆறு கோடி மக்கள்ல வந்து ஒரு கோடி பேர் ஒரு கோடி பேர் காணலைங்கிறாங்க. எப்படி ஒரு கோடி பேர் காணலையா? அறுபது லட்சம் பேர் நாட்டை விட்டு ஓடி போயிட்டாங்களா? நாற்பது லட்சம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எங்கேயோ போய் ஒளிஞ்சிட்டு இருக்காங்களா? மீதி நாலு லட்சம் பேர் வந்து வாழ்வா சாவா, பொழைப்பு இல்ல, வசதி இல்ல, சாப்பாட்டுக்கு வசதி இல்ல, வழி இல்ல, விவசாயம் பண்ண முடியல, தொழில் பண்ண முடியல, எப்ப தலையில குண்டு விழும், எப்ப விமானம் வந்து வெடிக்கும், விமானம் வந்து குண்டு போடுவான், எப்ப பீரங்கி வெடிக்கும், எப்ப ரஷ்யா. இப்ப பாருங்க ரஷ்யா என்ன சொல்றாங்க, ரஷ்யா தக்க தெளிவா பெஸ்கேவ் அவருடைய கிரெம்லினுடைய அந்த spokes person, official spokes person நம்ம விளாடிமிர் புடின் இருக்கார் இல்லையா, அவருடைய அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் எவர் தான் விளாடிமிர் புடின் சொல்லிட்டாரு. இந்த பாருங்க, it's it's not இந்த மாதிரி நீ நியூக்ளியர் கண்ட்ரி இல்ல, அதனால வந்து உன் மேல நியூக்ளியர் நான் வந்து வெப்பன் பண்ணக்கூடாதுன்னு வந்து இன்டர்நேஷனல் லா இருக்குது. நியூக்ளியர் வெப்பன் இல்லாத ஒரு கண்ட்ரி மேல ஒரு நியூக்ளியர் வெப்பன் உள்ள நாடு நியூக்ளியர் பவரை யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறது இன்டர்நேஷனல் லா. இது வந்து உனக்கு பொருந்தாது அப்படின்றாரு. ஏன் நீ நியூக்ளியர் வெப்பன் உள்ள ஒரு கண்ட்ரி யூஎஸோட சேர்ந்துட்டு கூட்டணி சேர்த்துட்டு நீ போய் என்கிட்ட சண்டை போடுற, அவங்க கொடுத்த ஆயுதத்தை தூக்கி ஏன் நாட்டுக்குள்ள போடுறீங்கிற. அப்போ I decide you are nuclear weapon as well as you are nuclear weapon, அதனால உங்களை நியூக்ளியர் போடுவேன் இன்னைக்கு நேத்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, தேர்ட்டி தௌசண்ட்ஸ் ஆயிரமாவது நாள், ஆயிரத்தி ஒன்னாவது நாள் இன்னைக்கு. நேத்து ஆயிரத்தி ஆயிரம் நாள் யுக்ரைன் வார் வந்து ஆரம்பிச்சு, நம்ம ரஷ்யா யுக்ரைன்ல வார ஆரம்பிச்சு ஆயிரத்தி நாள்ல அழகா டிக்ளேர் பண்ணிட்டாரு. என்னை தொட்டு பாரு அமெரிக்க பைடன் சொல்லிட்டார். நீ வந்து அவருடைய கொடுத்த மாஸ் எக்ஸன்ஸ் ஆயிரத்தை விநியோகிச்சு என் மேல பிரயோகம் பண்ணி என் நாட்டை மாஸ்கோவையோ வேற எந்த எந்த என்னுடைய நகரத்தையோ என் மேல தொட்டு பாரு, என் மக்களை தொட்டு பாரு, உன்னை என்ன பண்ற பாரு, நியூக்ளியர் வெப்பன் உன் மேல போடுவேன். யுக்ரைன் மேல நியூக்ளியர் வெப்பன் போட்டேன்னா பக்கத்துல உள்ள நாடுகளை பாதிக்கப்படும் இல்லையா? ஸ்வீடன் பக்கத்துல உள்ள யூரோப்பியன் நாடுகள்லாம் அவங்களாம் அறந்து போய் கிடக்குறாங்க. இவங்க பாருங்க, இவங்க ஆளும் அமெரிக்கா எங்கேயோ இருக்கிறாங்க பத்திரமா, சம்மந்தமே இல்லாது. யூரோப்பியன் கண்ட்ரிஸ்ல இருந்து விட்டு ஒரு கடல் கடந்து பசிபிக் கடல் கடந்து எங்கேயோ இருக்கிறாங்க, சம்மந்தமே கிடையாது அவங்களால. இவங்க இவங்க ஆட்டுல இவங்க ஆட்டுல இவங்க சொல்றாங்க, அமெரிக்கா சொல்றாங்க, இவங்க செலன்சி கேட்கிறாப்ல. என்னப்பா இது, என்னத்தான் நடக்க போகுது? செலன்ஸ்கி கொஞ்சம் பார்த்து அடக்க ஒடுக்கமா கடைசி உன் கண்ட்ரியை காப்பாத்திட்டு போங்களாம் கண் ராஜா, நாட்டு மக்களை காப்பாத்திட்டு போயான் ராஜா. ட்ரம்ப் வந்திருக்கிறாரு புதுசா. ட்ரம்ப் என்ன சொல்றாரு, இந்த வாருக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, நான் இந்த வாரில் வரமாட்டேன் அப்படின்னு கை கழுவி விட போறாரு. இன்னைக்கு நீ வாரில் மாச அமெரிக்கா கொடுத்த வெப்பனத்துக்கு உள்ள போட்டுட்டு ரஷ்யா மேல ஏவி விட்டுட்டு அப்புறம் இன்னொரு அடுத்த மாசம் ஜனவரி மாசமே அவர் வாட்டில பைடன் வாட்டில போயிடுவாரு. இந்த பக்கம் ட்ரம்ப் வந்துருவாரு, அவர் உன்னை கை கழுவி விட்டுருவாரு. அப்ப நீ அதோ கோதியை நிப்ப. அப்போ ரஷ்யா வந்து பேய் ஆட்டம் ஆடுவாங்க. ஒரு ஒரு ஒரே ஒரு நியூக்ளியர் வெப்பன் போட்டா போதும், நீ காலி. அதோட என்ன ராஜா, இதானே, இதுதான் உலகம் முழுக்க உலகம் முழுக்க எல்லாம் பேசிக்கிறாங்க. அரண்டு போய் ஒருவேளை ஒருவேளை வந்து மூன்றாவது உலகத்தை ஆரம்பிச்சிருப்போம். ஏன்னா நேட்டோ நீ வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாம் சேர்ந்து தான் என்னை அட்டாக் பண்றேன்னு ரஷ்யா சொல்றாப்புல. நீ வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாம் சேர்ந்து தான்டா பண்றீங்க, யுக்ரைனோட சேர்ந்து தான் என்னை அட்டாக் பண்ணி பாக்குறீங்க, என்னுடைய ஸ்ட்ரென்த்தை நீ வலிமை பாக்குறீங்களா, நேட்டோ ஒளி பண்றேன்டா, நேட்டோ வச்சுக்கிறேன்டா அப்படிங்கிறாரு. யூஎஸ் எல்லாம் சேர்ந்தான் பண்றாங்க, நீங்க எல்லாம் சேர்ந்தாண்டா யுக்ரைன். யுக்ரைனுக்கு ஒரு ஆளும் கிடையாது, மிலிட்டரியும் கிடையாது, ராணுவம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. எல்லாம் நீங்க உங்க ராணுவம் உங்க ஆயுதத்தை வச்சு தாண்டா பண்ணிட்டு இருக்கிறான். இந்நேரம் யுக்ரைன் விழுந்திருக்கும், யுக்ரைன் மொத்தமா வந்து ரஷ்யா சாப்பிட்டு இருப்பாங்க. அதை தடுத்து நிறுத்திருக்கிறது யூஎஸ். அந்த அளவுக்கு பாராட்டணும். ஆரம்பத்திலே பைடன் வந்து கை வச்சிருந்தாரா இந்நேரம் உக்ரைனை தூக்கி மொத்தமா ரஷ்யா சாப்பிட்டுருக்கும். ஆனா யுக்ரைன் இது செலன்ஸ்கி பண்ண வித்த ரஷ்யா பக்கம் நேட்டோ வெஸ்டர்ன் பக்கமும் யூஎஸ் பக்கமும் சாயாம நடுநிலையா இருந்து ஒரு மாதிரி டிப்ளமேட்டிக்கா ஏதாவது பேசி கீசி ஏதாவது பண்ணி தொலைச்சிருந்தாருன்னா ஒருவேளை ரஷ்யா அங்க நிப்பாட்டிருக்கலாம். உலக நாடுகளோட இன்னைக்கு இந்தியா கூட வந்து பேசுறாரு இல்லையா, இன்னைக்கு வேற நாடுகளோட பேசி யாரையாவது வச்சு ரஷ்யாவை சமாதானம் பண்ணி அப்படி பண்ணிக்கலாம். இன்னைக்கு வந்து யாராவது சமாதானம் பண்ணுங்க, யுத்தத்தை நிப்பாட்டுங்க நடுவில் சொல்றாரு. இந்த பக்கம் நான் வந்து அட்டாக் உள்ள போய் அட்டாக் பண்ண போறேங்கிறாரு. ரஷ்யா வந்து இந்தியா வந்து சமாதானம் பண்ணுங்கன்னு சொல்லி கூப்பிட்டு இந்த பக்கம் நான் ரஷ்யா ஒன்றிலே போய் அட்டாக் பண்றேன்னு சொன்னா விளாடிமிர் புடின் சும்மா இருப்பாரா? ஆ என்ன நடக்க போகுது அப்போ? இதான் இப்ப இது கேள்விக்குறியா நிக்குது.
மூன்றாவது உலக யுத்தமா இல்ல நியூக்ளியர் வார் ஆரம்பமா போதா, ஒரே ஒரு நியூக்ளியர் கொண்டு யுக்ரைனை தரமட்டாக்க போறாரு அப்படின்னு, இல்ல யூஎஸ் உடைய மாஸ்டர் டெஸ்டுக்கு அந்த அந்த மாஸ் டெஸ்டுக்கு ஒரு வெப்பான் இருக்கு இல்லையா, அது என்ன வெப்பான்னு வச்சிருக்கிறாங்க, என்ன வெப்பான யூஎஸ் அவங்ககிட்ட கொடுத்தாங்க, எதை வச்சுட்டு செலன்ஸ்கி ரஷ்யா மிரட்டி இருக்கான்னு தெரியல. அதை உள்ள போட்டு விடுவேன், லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ்ல வச்சு அப்படி வச்சு அனுப்பிச்சு உன்னை ஒரு நாட்டை காலி பண்ணிடுவேன்னு செலன்ஸ்கி மிரட்டிட்டு இருக்காரு. பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல யார் ஜெயிக்க போறாங்கன்னு உலகம் பார்க்க போகுதுன்னு சொல்றாரு. அப்ப அப்படிப்பட்ட ஆயத்தை செலன்ஸ்கி வச்சிருக்காரு உங்களுக்கு, அப்படிப்பட்ட ஆயத்தை யூஎஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அப்ப ரஷ்யா அழிய போதா, யுக்ரைன் அழிய போதா, இல்ல மூன்றாவது உலக போர் வரப்போதா, எல்லாமே இப்ப கேள்விக்குறியா இருக்குது. எல்லாமே வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. German, France, Switzerland, Finland, Sweden, எல்லா கண்ட்ரிஸும், இத்தாலி, போர்ச்சுகல், ஸ்பெயின் எல்லாம் நடுங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அமெரிக்கா வாட ஜம்முன்னு உட்காந்துருக்காரு. ஜம்மு அப்படி ட்ரம்ப் வர போறாரு. அவர் எந்த எப்படி இந்த யுத்தத்தை நிறுத்த போறாரா, நிறுத்திடுவேன்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்தா நின்றுடுன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. எப்படியாவது யுத்தம் நிக்கட்டும், யுத்தம் நிக்கட்டும், யுக்ரைன் மக்கள் நல்லா இருக்கட்டும், இந்த செலன்ஸ்கி வெளியே போட்டோம். இந்த செலன்ஸ்கி இது மாதிரி காமெடியனை செலக்ட் பண்ணிட்டு, நடிகரை செலக்ட் பண்ணிட்டு அந்த நாடு படுற பாடு இருக்குதே, இது தலையில தடா ராஜா. இது வேணுமா? ஒரு நடிகனை செலக்ட் பண்ணி அவனை ஜனாதிபதியை ஆக்கி அவன் என்ன எந்த இல்லாத வேலையெல்லாம் பார்த்து அவனுக்கு என்ன பண்றதுனே தெரியாம, யார் கூட சேருதுன்னு தெரியாம இஷ்டத்துக்கு பாலிடிக்ஸ் பண்ணி இஷ்டத்துக்கு ஆட்சி பண்ணி நாட்டை ஒரு வழி பண்ணி பாலைவனமா சுடுகாடா மாத்திட்டார். செலன்ஸ்கி வந்து பண்ணது இந்த நாற்பது ஐம்பது வருட காலத்துல ரஷ்யால இருந்து பிரிஞ்சு வந்த பிறகும் யுக்ரைன் வந்து நல்லாதான் இருந்துச்சு. கோதுமை இப்ப கோதுமை விலை அப்படி கோதுமை அப்படி விளைஞ்சு கொளிக்கிற இடம். உலகம் முழுக்க இங்க இருந்தா கோதுமை போகுது, உலகம் முழுக்க டெக்னாலஜி இங்க இருந்து போகுது, எல்லாம் இங்க இருந்து போகுது, உலகம் முழுக்க இந்தியாவுக்கு வருது. அப்படிப்பட்ட ஒரு வளம் கொளிக்கிற நாடை இன்னைக்கு சுடுகாடா மாட்டிச்சிருக்கிறாரு செலன்ஸ்கி. அதுக்கு காரணம் புடினா இருக்கலாம், ரஷ்யா இருக்கலாம். ஆனா அந்த நாட்டு ஜனாதிபதிக்கு தான் அந்த நாட்டு இன்னைக்கு தமிழ் இந்தியாவுக்கு ஒன்று நடந்தா பிரைம் இவர் தான் காரணம், தமிழ்நாட்டுக்கு ஒன்று நடந்தா இன்னைக்கு ஆட்சி பண்ற ஸ்டாலின் ஐயா தான் காரணம் இல்லையா? இப்படித்தானே பார்ப்பாங்க மக்கள், அப்படிதான் பார்க்கணும் இல்லையா? அப்பனா செலன்ஸ்கி தான் இன்னைக்கு சுடுகாடா இருக்கிறது காரணம் செலன்ஸ்கி தான். இதுக்குதான் உலக நாடுகளுக்கு எல்லாம் ஒரு படிப்பினை, நடிகனை கொண்டாதீங்கய்யா, நடிகனை நடிகனை வந்து அரசியல்ல அவன் பண்ணிடுவான், அவனை போய் நம்பிக்கிட்டு அவனை போய் ஆட்சியில் உட்கார வைக்காதங்கிறது தான் செலன்ஸ்கி சொல்ற படிப்பினை. நாடு நல்லா இருக்கணுமா சுடுகாடாகணுமா, இதெல்லாம் வந்து உலக மக்கள் ஒவ்வொரு நாட்டு மக்களும் இதை புரிஞ்சுக்கிட்டு யுக்ரைனை பார்த்து புரிஞ்சுக்கணும். இதை விட மோசமான விஷயம் நாளைக்கு என்ன நடக்க போகுது, நாளை கழிச்சு என்ன நடக்க போகுதுன்னு எல்லாரும் பயந்துட்டு உட்கார்ந்துருக்கோம் இல்லையா? அதுதான் செலன்ஸ்கி நடிகன் நம்ம உலகத்துக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணதுக்கு முன்னாடி என்னென்னமோ நடந்துருச்சு. யுக்ரைன் நம்ம செலன்ஸ்கி, நம்ம காமெடி நடிகர் என்ன பண்ணாருன்னா, பைடன் பேச்சை கேட்டுக்கிட்டு ஒரு ஆறு மிசலை, ஆர்எஸ் டுவெண்ட்டி சிக்ஸ்ங்கிற ஒரு ஆறு மிசலை, லாங் ரேஞ்ச் மிசலை ரஷ்யா மேலே ஏவிட்டாரு. ரஷ்ய நகரங்கள் நோக்கி அது போயிடுச்சு. ஆனால் வழியிலேயே ரஷ்யனுடைய அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட், அந்த வான்வெளி தாக்குதலை தடுத்து நிறுத்தக்கூடிய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து அந்த அஞ்சு யுக்ரைன் அனு அனுப்பிச்சு விட்ட அஞ்சு மிசைலை டெஸ்ட்ராய் பண்ணிடுச்சு. ஒரு மிசைலில் பாதி டெஸ்ட்ராய் பண்ணிடுச்சு. அந்த மீதி வந்து ரஷ்ய நகரங்களில் விழுந்து கொஞ்சம் நகரங்கள் எரிஞ்சிட்டு இருக்குது. புடின் டென்ஷன் ஆயிட்டாரு, கோபம் ஆயிட்டாரு. ஏற்கனவே சொன்னாரு, நீ அமெரிக்கா கொடுத்த ஆயுதத்தை அமெரிக்குடைய குண்டை தூக்கி உன் மிசல்ல வச்சு, அமெரிக்கா கொடுத்த மிசல்ல வச்சு என் மேலே போட்டீங்கன்னா ஒன்னையும் வந்து அணு ஆயுத நாடாக தான் நான் ட்ரீட் பண்ணுவேன், உன் மேலே ஆட்டோ பம்ப் போடுவேன்னு ஏற்கனவே வார்ன் பண்ணியிருந்தார். அப்படி இருந்தும் நம்ம காமெடி நடிகர், நமது ஜனாதிபதி, உக்ரைன் ஜனாதிபதி, அவன் என்ன நினைச்சிட்டாருன்னா, அமெரிக்கா இவ்வளோ பெரிய மாஸ்டர் டெஸ்ட்ரிக் பண்ண நம்மகிட்ட கொடுத்துருக்குறாங்க, இதை தூக்கி நம்ம போட்டோம், பைடனே போட சொல்லிட்டாரு, நம்ம போட்டோம்னா ரஷ்யா அதோட காலி, நம்மளோட சரண்டர் ஆயிடுவாங்க, நம்ம தான் ஜெயிப்போம்னு நினைச்சிட்டு அனுப்பிச்சிட்டாரு. ரஷ்யா அசால்ட்டா அப்படி தட்டி விட்டுட்டாங்க. இப்போ திரும்ப மறுநாள் உடனே உடனே புடின் பயங்கர கோபமாயி அவர் I C B M intercontinental missile three thousand ton உள்ள ஏவுகணையில வச்சு அந்த எண்ணூறு எண்ணூறு கிலோ பாம்பை வச்சு ஒரு ஆறு மிசலை, இவங்க ஆறு மிசல் அனுப்பிச்சு விட்டாங்களா, பதிலுக்கு ஆறு மிசல் அனுப்பிச்சு விட்டார். அது அங்க எங்க போய் விழுந்து என்ன கதி ஆச்சுன்னு இன்னும் தகவல் வரல. யுக்ரைன் மேல அனுப்பிச்சு விட்டார். உக்ரைனுடைய பெபிஷிக் அப்படிங்கிற ஒரு நகரத்து மேல அனுப்பிச்சு விட்டார். அது எங்க போய் விழுந்து இந்த நகரம் என்னாச்சு, மக்கள் இந்த யுக்ரைன் மக்கள் என்ன நாங்க என்ன கதி ஆச்சுங்கிறது இன்னும் தகவல் வரல. இன்று இரவில் அந்த அதை பற்றிய தகவல் கூட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஆனா இப்ப என்ன பிரச்சனைனா, இப்படியே இது போயிட்டு இருக்குமா? இந்த மிசலை இப்போ அனுப்பிச்சிருக்காங்களா, ஐசிபிஎம் அந்த இன்டர் கான்டினென்டல் மிசைல் வந்து ஐயாயிரம் கிலோமீட்டர் போகக்கூடியது, ஆட்டோ பாம்பை தூக்கிட்டு போகக்கூடிய மிசைல், யுக்ரைனுடைய எந்த எந்த முனையையும் எந்த நகரத்தையும் தாக்கக்கூடிய மிசைல், அதை வந்து இப்ப டெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு புடின். சும்மா ஒரு சாதா குண்டா வச்சு அனுப்பிச்சு விட்டுருக்காரு. அடுத்த ஆட்டோ பாம்பு வச்சு ஆட்டோ பாம்பு வச்சு அனுப்பக்கூடிய மிசைல் அது. அப்ப அதுக்கு முன் முன் உதாரணமா அவர் ஒரு சாம்பிள் கொடுத்துருக்கிறாரு, பாரு அடுத்து இதில் வச்சு அனுப்பிச்சிடுவேன், உன்னுடைய எந்த நகரத்தையும் தாக்குவேன்னு சொல்லி வார்ன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இதுதான் என்டையர் என்டையர் யூரோப். பைடன் வாட்டில் போற போக்குல அவர் தோத்து ட்ரம்ப் வந்துட்டாரு. ஆனா இன்னும் அவர் ஆபீஸை விட்டு காலி பண்ணி போகல, ஜனவரியில காலி பண்ணி போறார். போற போக்குல இவர் செலன்ஸ்கிட்ட சொல்லி இன்னைக்கு ரஷ்யா மேல குண்டு போடுன்னு சொல்லி போயிட்டாரு. அதை கேட்டு செலன்ஸ்கியும் போட்டாரு.
அப்போ இப்ப பிரச்சனை யுக்ரைனுக்கு, இப்ப செலன்ஸ்கி செலன்ஸ்கி பார்க்குற நம்ம ஒரே ஒருத்தன் தான் இந்த ஊர்ல இருக்கிறோம், நம்ம மக்கள்லாம் எல்லாம் எல்லாம் ஓடி போயிட்டாங்க, இப்ப இருக்கிற ஆட்டோபம் போட்டா நம்மளும் காலி ஆயிடுமேன்னு சொல்லி பயந்துட்டு கிடக்கிறாரு. இதை விட மோசமானது இவங்களுக்கும் அந்த ரஷ்ய உடைய பிர யுக்ரைன் வார் பிரச்சனை இல்லை, யூரோப் மக்கள் அந்த Spain, Portugal, Switzerland, Italy, France, Germany, Poland, Hungary, இவங்கெல்லாம் என்ன பாவம் பண்ணாங்க? ஸ்வீடனு, பின்லாந்து, இந்த மக்கள், இந்த நாட்டு மக்கள்லாம் என்ன பாவம் பண்ணாங்க? அவங்களையும் சேர்த்து இழுக்கிறாரு செலன்ஸ்கி. இந்த பைடனும் செலன்ஸ்கி அவங்களும் சேர்த்து இந்த யுத்தத்துக்குள்ள ஒருவேளை இது மூணாவது உலக யுத்தமா மாறிடுமோங்கிற பெரும் பயம், பயங்கரமான பயம் மக்களுக்கு வந்திருக்குது, யூரோப்பியன் மக்களுக்கு. அவங்க ஏற்கனவே ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார், ரெண்டாவது வேர்ல்டு வார்ல அழிஞ்சி அழிஞ்சி இப்பதான் எந்திரிச்சு நிக்கிறாங்க. இப்பவுமே எக்கனாமிக் கிரைசிஸ்ல வேற இருக்கிறாங்க. You US ரஷ்யால இருந்து கேஸ் சப்ளை வரல, கேஸ் பற்றாக்குறையில இருக்கிறாங்க, அதனால மின்சார பற்றாக்குறையில இருக்கிறாங்க, எக்கனாமிக் ஏற்கனவே ஏற்பட்ட பிரச்சனை இருக்கிறாங்க. இதுல யுத்தம் வந்துச்சுன்னா ஒரு ஆட்டமாய் யுக்ரைன் மேலதான் போட்டா கூட சுற்றியுள்ள நாடுகள்லாம் பாதிக்கப்படும். இப்படி ஒரு பிரச்சனையை செலன்ஸ்கி ஈஸியா கிரியேட் பண்ணி விட்டுட்டார். சமாதானத்துக்கு ட்ரம்ப் வந்து நான் முடிச்சிருந்தேன், ட்ரம்ப் வந்தா இந்த யுத்தம் நின்றுடும்னு ஒரு நிலைமை இருக்கிற கட்டத்துல இவர் இப்படி பண்ணி விடுறாரு. இப்ப என்ன நடக்க போகுது? இப்ப ட்ரம்ப் வந்த பிறகு இந்த யுத்தம் நிக்க போதா? ட்ரம்பும் புடினும் பேசி யுத்தத்தை நிக்க போறாங்களா? புடினா பார்த்தா, புடின்னு போற போக பார்த்தா அவர் சமாதானத்துக்கு தயாரா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த யுத்தத்தை அவர் விரும்பல, அவர் முடிக்கிற மாதிரி தான் தெரியுது. செலன்ஸ்கியும் அப்படிதான் ஒரு இந்த பக்கம் கத்தி கதறாரு, எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க என்ன காப்பாத்துங்க சமாதானம் பேசுங்கிறாரு. இன்னொரு பக்கம் பைடன் சொல்றது இங்க ரஷ்யா மேல குணத்துக்கு போறாரு. அவர் ஒரே கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல இருக்கிறாரு. ஆனா அவரும் சமாதானத்துக்கு ரெடியா தான் இருக்கிறாங்க. நமக்கு என்ன, எப்படியாவது இந்த யுத்தம் நிக்கட்டும், யுக்ரைன் மக்கள், யுக்ரைன் பெண்மணிகள், யுக்ரைன் குழந்தைகள், யுக்ரைன் நல்லா இருக்கட்டும், அந்த நாடு நல்லா இருக்கட்டும். ஐயா இந்த செலன்ஸ்கிய அனுப்பிச்சு விட்டுடுங்க. நல்ல மனுஷனா, நடிகனா இல்லாத ஒரு நல்லவனா மக்களுக்காக அரசியல் பண்ணக்கூடிய ஒரு ஆளை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு எல்லாரும் பரவலா உலகம் முழுக்க மக்கள் மத்தியில ஒரு மன ஒரு அழுத்தம், மன நினைவு ஏற்பட்டிருக்குது. அடுத்து இந்த விஷயத்துல இந்த யுக்ரைன் ரஷ்யா வரல அடுத்த அப்டேட்டோட உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் V C R. Bye bye.